எதிர்கட்சி தலைவர் அனைத்தந்திய அண்ணா கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருகிற இருபத்தி ஆறு தேர்தலிலே மக்களின் அன்பை பெற்று முதலமைச்சராக இருக்கும் ஆக இருக்கும் எங்களின் தன்னிகரான தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களை அறிவுறுத்தல் அவர்களை அறிவுறுத்தலின்படி மாண்பு திரு முன்னாள் எம்எல்ஏ ஆசமணி அவர்கள் முன்னாள் மேயர் திரு மருதுராஜ் அவர்கள் முன்னாள் எம்எல்ஏ திரு பிரேம்குமார் அவர்கள் மற்றும் இங்கில் அனைவருடைய முன்னிலையில் பூத் கமிட்டி அமைக்கின்ற நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கு நடந்து கொண்டிருக்கிறது பூத்தில் இருப்பவர்களுக்கு வயது கல்வி தகுதி மற்றவை எல்லாம் விசாரித்து முடிவெடுக்கின்ற பொறுப்பை தலைமை கழகத்தின் சார்பில் வருகை கொண்டிருக்கிற ஒரு மாத ஆசை மணி அவர்களும் திரு சரவணகுமார் அவர்களை ஏற்றிருக்கிறார்கள் அந்த பணி எளிதாக நடந்திருக்கிறது எதற்காக இந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் அதிமுக பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் கலந்து ஜெயலலிதா கலந்து அரசியல் பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கும் பாராளுமன்ற சட்டத்தில் சட்டமன்றத்தில் வந்து கூட்டணி இருக்காங்க ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து அதிமுக ஆட்சி ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அமித்ஷா கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் நேற்று மாண்புமிகு உள்துறை மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அனைத்து இந்திய கழகத்தினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் பாரதிய ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி சேர்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த கூட்டணி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் எங்களுக்கு கூட்டணியின் தலைவர் எடப்பாடி அவர்கள் என்று தெளிவாக சொல்லியிருக்காரு அதில் என்ன குழப்பம் உங்களுக்கு கூட்டணி பொறுத்தவரைக்கும் கூட்டணி ஆட்சி அதில் கூட்டணி அந்த கூட்டணியில இந்த தேர்தல் நடக்கும் சொல்லியிருந்தேன் கூட்டணியை பற்றி ரெண்டு தலைவர்களும் சொல்லலை தெளிவாக இருக்காங்க எங்கள் கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க மற்றவைகள் பேசப்படும் பின்னால் தொகுதி கூட்டணி மற்ற விஷயம்லாம் அப்புறம் பேசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மற்றவர்களை பற்றி நேற்றைய தினம் திரு அமித்ஷா அவர்களிடம் கேள்வி கேட்டார்கள் அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை என்று சொல்லிவிட்டார்கள் பெரிய விடை கொடுத்திருக்காங்க இது அண்ணா திமுக உள்கட்சி பிரச்சனை நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதுல பதில் அடங்குகிறது

நடக்கு இதை கண்டித்து அண்ணா திமுக நடந்தோம் சொல்லியிருக்காங்க இதை எந்த பெண்கள் விரும்பவில்லை திருமதி கனிமொழி அவர்களே அவரை கண்டித்து அந்த பதவியை திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய துளைபூத்தாற்பது எடுத்ததுக்கு அவர் பேசி தவறு என்று நிரூபித்திருக்கிறது கூட்டணி ஆட்சி தான் சொல்லியிருக்கிறார் நீங்கள் இப்போ மறுபடியும் போட்டு பாருங்கள் கூட்டணியை பற்றி அது பேசல எதுவாக இருந்தாலும் பிறகு பேசப்படும் இப்போதைக்கு எங்களுடைய கூட்டணி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக அதிமுக எடப்பாடி மட்டும்தான் ஓபிஎஸ் கிடையாது அதிமுக கூட்டணியின் தலைவர் எடப்பாடியார் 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 மற்றும் மற்ற பேர்களுக்கும் இங்க இடமே கிடையாது சென்றமே வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக கோவிலுக்கு பாராளுமன்றத்தை கணிச்சு செயல்பட்டீங்க திருப்பி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு இரண்டாயிரத்தி ஆறில் வந்து அந்த வெற்றி ஒன்று ஒரு கூட்டணி அமைச்சிருக்கீங்க இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அனைத்து இந்திய அஇஅதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு என்னென்ன வழிவகைகள் என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அத்தனையும் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் அந்த கூட்டணியின் தலைவராக இருந்து எடுப்பார்கள் இதற்கு பதில் அவ்வளோதான் அதில் ஓ பாரதிய சாராவடா கூட்டணி வச்சிருந்தா விடா இஸ்லாமியர்கள் சிறுபான்மையரோடய வாக்கு முயற்சி வாஜிசே அப்படின்னு சொல்லி வைக்க போகிறீங்க இப்போ மீண்டும் பாரதிய சார் போய் கூட்டணி வச்சிருக்கீங்க அப்போ இஸ்லாமியர்கள் சிறுபான்ந்திரோட வாக்குகன் அவங்களுக்கு சொன்ன வாக்குறுதிகிறாங்க எல்லா வாக்குறுதி எல்லா பேருடன் பிறகு தான் அதனுடைய அத்தனை டீட்டெயிலும் இனிமேல் தான் வரும் இஸ்லாமியரும் திருச்செவரும் அத்தனை வாக்குகளும் இனிமேல் அண்ணா தீர்ப்பு கழகத்தின் கூட்டணிக்கும் தேசிய கூட்டணி நிச்சயமாக கிடைக்கும் அத்தனையும் நாங்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா இருந்து சைத்தான் கூட்டணி அப்படின்னு சொன்னீங்க சைத்தான் சேர்ந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ஆயிரம் படம் நாங்கள் சந்தோஷமா இருக்கீங்க மீண்டும் அந்த சைத்தான கூட்டணி செஞ்சிருப்பீங்க அதாவது ஒவ்வொரு முறையும் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அரசியல்வாதிகள் பேசுவார்கள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதுதான் எங்களுடைய சூழ்நிலை என்பது சொல்லியிருக்கிறார் முந்தி பேசினதுக்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் தொடச்சிடணும் கம்ப்ளீட்டா காலி பண்ணிருங்க இப்போ இருக்கிற நிலை தான் உண்மையான நிலை மாநிலத்தில் அதெல்லாம் யாரு சொன்னாங்க யாரு பண்ணாங்கன்னு தெரியல அந்த பேச்செல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது நேற்று நடந்ததற்கு தேசிய கூட்டணி தலைவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு

தேசிய பாரதிய ஜனதா தேசிய கூட்டணி இணைஞ்சிருக்கு செங்கோட்டையை வந்து தனித்து எல்லா விஷயத்துக்கும் நேர்த்தே தெளிவாயில் அதனோட முடிவு கட்டினது அமித்ஷா அவர்கள் அவர் என்ன போனாரு அவர் தனிப்பட்ட விஷயத்துக்கு போனாரா போனாரா வந்தாரா இல்லையாங்கிறதுல எங்களுக்கு தெரியாது தொலைக்காட்சி செய்தி பத்திரிகை போட்டது அதை பற்றி திரு செங்கோட்டையன் அவர்கள் எதுவும் சொல்லவே இல்லை நீங்களே கற்பனையில் கேட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும் எந்த பிரச்சனையுமே இல்லை அவர் வேற ஏதோ சொந்த பிரச்சனைக்கு போயிருப்பாரு நீங்களும் அப்படி போயிருக்கலாமா வந்திருக்கலாமான்னு டெய்லி ஸ்டோரி எழுதுறீங்க அதெல்லாம் உங்களுக்கு சொந்த அப்படிலாம் இல்லை எல்லாரும் நினைஞ்சது தான் எடப்பாடியார் தலைமை எனக்கு தானே எங்களோட தானே இருக்காரு வெளிநடப்பு செய்யும் போது இருந்தவர் எல்லாமே பார்த்துட்டீங்க சட்டசபையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே ஒரு மதுவில பிரச்சனை சம்பந்தமாக வெளிநடப்பு பண்ணீங்க சிந்தனையை மட்டும் சட்டத்தில் உட்காந்துட்டு அது மாதிரி எந்த வித மாதிரி நடவடிக்கை எதுவுமே இல்லையா அவருமே இல்லை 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 அவர் வெளிநடப்பு செஞ்சுட்டு ஒரு பேட்ச் கொட்டியிருந்தார் அந்த பேச்சு குத்தக்கூடாதுன்னு சபாநாயகர் சொன்னார் அது எடுத்துட்டு வாங்கினாங்க அதை எடப்பாடியான்னு சொல்லி எல்லாருமே

இந்தியா முழுவதுக்கு அது எதிர்ப்பு இருக்கு ஆனால் அதிமுக சார்பில் எந்த எதுவுமே இல்லை இங்கே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகனு சொல்றீங்க ஆனால் அந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எந்த எதிர்ப்புமே தெரியும் நாங்க என்ன அன்னைக்கு ஓட்டு நடவடிக்கை எடுத்தோமோ எடப்பாடியார் தெளிவான முடிவு எடுத்தார் அதில் ஒன்று மாற்று கருத்தில் ஆதரிச்சு நாங்கள் அது வகுப்பு வாரிய சட்டத்துக்கு நாங்கள் ஆதரிச்சு தான் அங்கே சட்டமன்றத்தில் ஓட்டு போட்டோம் அது இதை விட நாங்கள் என்ன தெளிவாக ட்ரான்ஸ்பரண்டாக இருக்கிறோம் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லையே

அதில் மாற்று கருத்து இல்லை நேற்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு எங்களுடைய கருத்து அதுதான் நாலு நாளைக்கு அதாவது ஒரு மாநகராட்சி பக்கத்தில் இருக்கிற சிறப்பாக எடுப்பாங்க ஆனாலும் கூட அப்படி போது அந்த மகனாக உள்ளாட்சி ஊராட்சிக்கு வந்துச்சுன்னா அதுக்கு வேண்டிய தேவைகள் அத்தனை அனைத்து